Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த ஒன்று இன்று நடக்கப் போகிறது. தங்கமே, உன் மனதில் பேசப்படாத பிரார்த்தனைகளை கூட நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் குரலை உலகம் கேட்கவில்லை என்றாலும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் கேட்டாய், நானும் கேட்டேன். சரியான வேலை உன்னை தேடி வரும், சரியான தகவல் உன்னை தேடி வரும், சரியான நேரத்தில் அனைத்தையும் உன்னிடம் நடத்தி கொடுப்பேன் தங்கமே. இந்த சாய் மௌனமாக இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? உன் உள்ளத்துக்குள்ளேயே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் கேட்டாய், நானும் கேட்டேன். சரியான வேலை நிச்சயம் உன்னை தேடி வரும் என்றுதான் நம்பிக்கையோடு சொல்கிறேன். என் பக்கம் ஒரு படி வா, நானே பத்து படி உனக்கு வருகிறேன். மனது உடைந்திருக்கலாம், ஆனால் என் அருள் உன்னை உடைக்காது, உருவாக்கும் தங்கமே. இப்போதுள்ள பிரச்சனைக்கு முடிவில்லை போல தோன்றலாம், ஆனால் என் அருள் ஒரு புதிய ஆரம்பத்தை எழுப்பப் போகிறது. காத்திரு தங்கமே. காத்திருப்பது கஷ்டம்தான், ஆனால் நான் தரப்போவது நிரந்தர சந்தோஷம் தங்கமே. நீ என்னிடம் ஒன்று கேட்டாய், ஆனால் நான் உனக்கு தரப்போவது அதைவிட உயர்ந்தது. கவலைப்படாதே. உன் துக்கத்தில் உன் துயரத்தில் நீ என்னை தேடுகிறாய். அதே துயரத்தை தீர்க்க நான் உன்னையே பாதுகாக்க வந்து கொண்டிருக்கிறேன். நீ வாழும் நாட்கள் எல்லாம் என் கண்களுக்கு கீழே தான் நடக்கிறது. எந்த ஏமாற்றமும் நிரந்தரமும் எந்த ஏமாற்றமும் நிரந்தரமில்லை தங்கமே. அமைதி தேடாதே, அதை நானே உனக்குள் விதைத்திருக்கிறேன். நீ என் அருகில் இருந்தால் அது நிச்சயமாக மலரும். திரும்பவும் சொல்கிறேன், உன் சாயி மௌனமாக இருக்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. நான் உனக்குரியதை சரியான நேரத்தில் தருவேன். உன் பாசமும் பக்தியும் எனக்கு போதும். என் அருள் உன்னை தழுவும். என் பாதத்தில் விழும் ஒவ்வொரு கண்ணீர் முத்துகளாக மாறும். என் பாதத்தில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் முத்துக்களாக மாறும். உனது வேண்டுதல்கள் என் மனதில் பதிந்து விட்டன. பொறுமையாக இரு, நிவர்த்தி செய்து தருகிறேன். பயப்படாதே, நான் உன்னை அன்போடு பார்த்து கொள்வேன். தீர்வு இல்லாத பிரச்சனை இல்லை. நீ உன் பிரச்சனைகளை என் பாதத்தில் கொட்டிவிடு, நிச்சயமாக தீர்வுகள் பிறக்கும் தங்கமே. நீ பாரம் தூக்க முடியாமல் இருக்கும்போதுதான் அதை நான் பார்க்கிறேன். அந்த பாரத்தை நான் ஏற்கிறேன். முடிவுகள் விரைவில் வரவில்லை என்பதற்காக நம்பிக்கையை விட்டுவிடாதே. என் கணக்கில் தாமதம் இல்லை. ஒரு கண்ணீர் சிந்தினாய் என்றால் அதை முத்தாக மாற்றுவது என் கடமை. கவலையே படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் வெளிச்சம் தேவைப்படுகிறதா? நிச்சயமாக என் நாமம் ஒரு தீபமாக இருக்கும். பிறர் தரும் வாக்கு நிறைவேறலாம், தவிர்க்கலாம், ஆனால் என் வாக்கு தவறாது தங்கமே. உன் சுவாசமும் எனது அருளின் ஓசைதான். ஒவ்வொரு மூச்சும் என் ஆசீர்வாதம் தங்கமே. நீ எப்போது வீழ்ந்தாலும், நீ இப்போது வீழ்ந்தாலும் இந்த வீழ்ச்சியே உன்னுடைய உயர்வுக்கான படிக்கட்டுக்காக மாறும். நான் மாற்றி காண்பிக்கிறேன். உன் ஆதங்கம் எனக்கு தெரியும். ஆனால் நீ இன்னும் முழுமையாக என்னை நம்பவில்லை. அதற்காகத்தான் நான் மௌனமாக இருக்கிறேன். நீ தருவதை விட அதிகமாகவே நான் திருப்பித் தருவேன். அது என் தர்மம். வியாபாரம் மெதுவாக சென்றாலும் என் ஆசீர்வாதம் விலகாது. நீ நேர்மையாக ஈடுபட்டால் நான் வழிகளை நிச்சயமாக திறப்பேன் தங்கமே. கவலைப்படாதே. தொலைந்த வரவுகளை எண்ணாதே, வரப்போகும் வரங்களை எண்ணு. அதில்தான் என் ஆசீர்வாதம் இருக்கிறது. தர்மமாக பெற்றதுதான் தாராளமாக நிலைக்கும். என் வழியில் வியாபாரம் நிச்சயமாக உனக்கு பசுமையாகும். நான் உன்னை சோதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் பாதத்தில் விழும் ஒவ்வொரு மனதும் பூமியில் பரிசாக அருளப்படுகிறது. தவம் போல் உன் நம்பிக்கை எனது அருளை இழுக்கிறது. நீ சொல்வதையும் நெஞ்சில் நினைப்பதையும் விட நான் விரைவில் செயல்படுவேன் தங்கமே. பணம் தேடி அலைகிறேன் என்று பயப்படாது. என் பாதத்தில் உண்மை இருந்தால் பணம் தானே வரும். உன்னுடைய நேர்மை இருக்கணும். அது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் என் கரம் இருக்கிறது, பிடித்து எழுந்து வா. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இழப்பும் வெற்றியும் இரண்டும் என் பரிசுகள். ஏற்றுக்கொள், நிம்மதி உண்டாகும். நீ என்னை மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை. திரும்பவும் சொல்கிறேன், பிரச்சனைக்கு முடிவில்லை போல தோன்றலாம், ஆனால் என் அருள் ஒரு புதிய ஆரம்பத்தை நிச்சயமாக எழுப்பாம் எழுப்பும் தங்கமே. அடங்கும் மனமே அடையாத ஆனந்தத்தை தரும். தரப்போகிறேன் என் பிள்ளைகளுக்கு. சிறுதுளி நீர் போல் உள்ள உன் பிரார்த்தனையும் என் இதயத்தை அலைபாய வைக்கிறது. உன் மனது உடைந்திருக்கிறது, ஆனால் என் அருள் உன்னை உடைக்காது, உருவாக்கும்.
நிச்சயமாக என் பிள்ளைக்காக அனைத்தையும் செய்யப்போகிறேன். இன்று உனக்கானது நடக்கப் போகிறது. நீ வாழும் நாட்களெல்லாம் என் கண்களுக்கு கீழே தான் நடக்கிறது. எந்த ஏமாற்றமும் நிரந்தரமில்லை. நான் சொல்வதை கேட்டுக்கோ. காத்திருப்பது கஷ்டம்தான், ஆனால் நான் தரப்போவது நிரந்தர சந்தோஷம். கவலையே படாதே, உனக்கு நான் இருக்கிறேன் தங்கமே. வாழ்க்கை ஒரு சோதனை தான், வாழ்க்கை ஒரு தேர்வு தான், வாழ்க்கை ஒரு பரீட்சை தான் தங்கமே. நம்பிக்கையோடு எழுது, நான் உன் பதில்களாக இருப்பேன். நிச்சயமாக என் பிள்ளைகளுக்கு நான் பதில்களாக இருப்பேன். என்னை விட்டு ஓடாதே. நான் எங்கேயும் உன் நிதர்சனத்தில் இருந்து கொண்டே தான் இருக்கிறேன். நீ எதை இழந்தாயோ அதைவிட மேலானதை இன்று நான் தரப்போகிறேன். உன் நம்பிக்கையை மட்டும் சோதிக்க மட்டும் தாமதம் செய்கிறேன். மறந்து விட மாட்டேன். நீ என் நினைவில் இருந்தால் நான் உன் வாழ்க்கையில் இருப்பேன். துன்பம் தள்ளி போகும். என் அருள் நிழலில் நீ ஓய்வெடுத்து விடு தங்கமே. நிச்சயமாக இன்று நீ எதிர்பார்த்ததை நான் தரப்போகிறேன். எதையும் நான் மறக்கவில்லை. உன் வீட்டில் தான் இருக்கிறேன், உன்னோடு தான் இருக்கிறேன். உன் சோதனை நேரம் முடிந்து விட்டது. இனி ஒளி மட்டுமே வரும். என் பார்வை உன் மீது உள்ளது. எதையும் சந்திக்க நீ தயாராக இருக்கும்போது என்னை ஒரு நாள் நினைத்தால் கூட என் அருள் பல நாட்கள் உனக்கு வழிகாட்டும் தங்கமே. கவலையே படாதே. என் பாதத்தில் விழும் ஒவ்வொரு மனதும் பூமியில் பரிசாக அருளப்படுகிறது. தவம் போல் உன் நம்பிக்கை எனது அருளை இழுக்கிறது. நீ சொல்வதையும் நெஞ்சில் நினைப்பதையும் விட நான் விரைவில் செயல்படுத்தி காண்பிப்பேன். கவலையே படாதே, நீ பயப்படாதே. என் அருள் காப்புரிமையாக உனக்கு உள்ளது. என்னை தேடுகிற உள்ளத்திற்கு நான் விரைவில் வந்து அனைத்தையும் செய்து முடித்து தருகிறேன். உனது நெஞ்சில் நான் இருப்பதால் பயப்பட வேண்டாம். நீ தரிசிக்க வருவதற்குள் நான் உன்னை நோக்கி வருகிறேன். உன் கோரிக்கையை கேட்டுவிட்டேன். சரியான நேரத்தில் இன்று பலனளிக்கிறேன். ஓம் சாய்ராம்.